அனைவருக்கும் வணக்கம். பாய்மங்கள் அப்படின்ற ஒரு லெசன் தான் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குது அப்படின்னா 9th சயின்ஸில் வந்து இருக்குது பாய்மங்கள். ஓகேவா? இது ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின். பாய்மங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிடுறேன். திரவங்களும் வாயுவும் சேர்ந்ததை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா பாய்மங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. திரவமும் வாயுவும், திடப்பொருள் இல்லை. இங்கே நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா திடப்பொருள் இல்லை, திரவம் மற்றும் வாயு, திரவம் மற்றும் வாயு சேர்ந்ததே வந்து என்ன அப்படின்னா பாய்மங்கள். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து யூனிட்ஸ் அலகு தான் கொடுத்துருக்காங்க. உந்து விசையின் அலகு, உந்து விசையின் அலகு என்ன அப்படின்னா நியூட்டன். நியூட்டனை என் அப்படின்னு குறிப்போம். உந்து விசையின் அலகு நியூட்டன். முக்கியமான ஒரு கொஸ்டின். உந்து விசையின் அலகு நியூட்டன். அடுத்தது அழுத்தத்தின் அலகு அதே newton by metre square, metre சதுர மீட்டர், மீட்டர் ஸ்கொயர். அதை ஒரே இதில் மேலே கொண்டு போனோம் அப்படின்னா நியூட்டன் மீட்டர் -2 -2. அடுத்தது பாஸ்கல். அதுக்கும் என்ன தான் வரும் அப்படின்னா ஒரு பாஸ்கல் ஈக்குவல் ஒரு நியூட்டன் மீட்டர் -2. ஒரு பாஸ்கல் ஈக்குவல், இப்போ நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா உந்து விசையோட அலகு பார்த்துருக்கோம் நியூட்டன். அடுத்தது அழுத்தத்தின் அலகும் அதே தான், பாஸ்கலும் அதே தான். அழுத்தத்தின் அலகு என்ன, எஸ்ஏ அலகு என்ன கொடுத்துருக்காங்கன்னா newton by metre square, newton by metre square அல்லது newton metre -2, newton metre -2. Okay, ஒரு பாஸ்கல் ஈக்குவல் ஒரு நியூட்டன் மீட்டர் -2. அடுத்து கீழே ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா ஒரு சிறிய ஆணி நமது உடலை துளைக்கும் போது வலியை உணர்த்தும், வலியை ஏற்படுத்தும். ஒரு ஆணி காலில் குத்திருச்சுன்னா என்ன பண்ணும்? வலிக்கும். ஆனால் சிலர் ஆணி படுக்கையில் படுத்தாலும் அவர்கள் உடலில் எந்த பாதிப்பும் ஏற்படாமல் இருக்கிறது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா உடல் ஆணியை தொடும் பரப்பானது அதிகமாக இருக்கும். உடல் நம்ம உடம்புல அந்த ஆணி தொடும் பரப்பு வந்து அதிகமாக இருக்கும். அவ்வளோதான், இதுதான் காரணம். அடுத்தது நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா அடுத்தது இருக்க எதுவுமே முக்கியமானதே இல்லை. திரவ அழுத்தத்தினை நிர்ணயிக்கும் காரணிகள் என்னென்ன அப்படின்னா ஆழம், திரவத்தின் அடர்த்தி, புவியீர்ப்பு முடுக்கம். இது மூன்று தான் திரவ அழுத்தத்தினை நிர்ணயிக்கும் காரணிகள். திரவ அழுத்தத்தினை நிர்ணயிக்கும் காரணிகள். அடுத்தது வளிமண்டல அழுத்தம். வளிமண்டல அழுத்தம் நமக்கு பூமியில் பார்த்தீங்க அப்படின்னா பூமியானது ஒரு குறிப்பிட்ட உயரம் வரைய தான் காற்றால் சூழப்பட்டுள்ளது. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா காற்று இருக்காது. ஒரு குறிப்பிட்ட உயரம் வரைய தான் காற்று இருக்கும். அந்த காற்று இருக்கக்கூடிய பகுதியை தான் என்ன சொல்லுவாங்கன்னா வளிமண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பிட்ட உயரம் வரைய மட்டும்தான் காற்று இருக்கும். அந்த காற்று இருக்கக்கூடிய பகுதிக்கு பேர் வளிமண்டலம். காற்றானது இடத்தை அடைத்து கொள்ளும், மேலும் அதற்கு எடையும் உள்ளது என்பதால் காற்றும் அழுத்தத்தை ஏற்படுத்தும். இந்த அழுத்தமானது வளிமண்டல அழுத்தம். அந்த காற்று உள்ள பகுதிக்கு பேர் வளிமண்டலம். அங்கே ஏற்படுற அந்த காற்று வந்து காற்றுக்கு எடை உண்டு. ஸோ அதனால் காற்று என்ன பண்ணும் அப்படின்னா அழுத்தத்தை ஏற்படுத்தும். அதை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா வளிமண்டல அழுத்தம் என்கிறோம். அடுத்தது வளிமண்டலத்தின் அடர்த்தியானது கடல் மட்டத்தில் இருந்து உயரே செல்லும் போது குறைகிறது. வளிமண்டலத்தோட அடர்த்தியானது கடல் மட்டத்தில் இருந்து உயரே செல்லும் போது குறைகிறது. உயரே செல்லும் போது குறைகிறது. மலைகளின் மேல் செல்லும் போது அழுத்தம் குறைகிறது. கடல் மட்டத்தில் இருந்து உயரே செல்லும் போது குறைகிறது. அடுத்தது மலைகளின் மேல் செல்லும் போது அழுத்தம் குறைகிறது. கடல் மட்டத்திற்கு கீழே உதாரணமாக சுரங்க பாதையில் செல்லும் போது அதிகரிக்கிறது. இங்கே நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா மலைகளின் மேல் செல்லும் போது அழுத்தம் என்ன ஆகும்னா குறையும். இதுவே சுரங்க பாதை கீழே பூமிக்குள்ள சுரங்க பாதையில் செல்லும் போது அழுத்தம் என்ன ஆயிரும்னா அதிகரிச்சிரும். மலை வந்து மேலே போகும்போது அழுத்தம் வந்து குறையும், சுரங்க பாதையில் செல்லும்போது அழுத்தம் அதிகரிக்கும். மனிதனின் நுரையீரல் கடல் மட்ட வளிமண்டல அழுத்தத்தில் சுவாசிப்பதற்கு ஏற்ப தகுந்த தகவமைப்பை கொண்டுள்ளது. மனிதனின் நுரையீரல் கடல் மட்ட வளிமண்டல அழுத்தத்தில் சுவாசிப்பதற்கேற்ப தகுந்த தகவமைப்பை கொண்டுள்ளது. உயரமான மலைகளின் மேலே செல்லும் போது அழுத்தம் குறைவதால் மலை ஏறுபவர்களுக்கு உயிர்வாயு உருளை, ஆக்சிஜன் உருளை, உயிர்வாயு உருளை இணைந்த சிறப்பான சுவாசிக்கும் இயந்திரம் தேவைப்படுகிறது. அதை வச்சுருப்பாங்க. மலை ஏறும் வீரர்கள் வந்து அந்த ஆக்சிஜன் வாயு சிலிண்டர் வந்து வச்சுருப்பாங்க. அதே போல் கடல் மட்டத்தை விட அழுத்தம் அதிகமான சுரங்கத்திற்குள் வேலை செய்பவர்களும் என்ன பண்ணிடுவாங்கன்னா சிறப்பான சுவாச கருவிகள் வச்சுருப்பாங்க. ரெண்டு பேருக்குமே தேவை தான். ஏன்னா அங்கே மேலே என்ன பண்ணோம் அப்படின்னா குறையும், இங்கே கீழே சுரங்கத்தில் வந்து அதிகரிக்கும். அதனால் இரண்டு இடங்கள்லையுமே சுவாச கருவிகள் தேவை தான். வளிமண்டல அழுத்தத்தை அளவிடுதல். வளிமண்டலத்தை அளவிடுவதற்கு காற்றழுத்தமானி எனும் கருவி பயன்படுகிறது. இது மட்டும் தான் அங்கே கொஸ்டின். வளிமண்டல அழுத்தத்தை அளக்க காற்றழுத்தமானி என்ற கருவி பயன்படுகிறது. இத்தாலி இயற்பியலாளர் டாரிசெல்லி என்பவர் முதல் முதலாக பாதரச காற்றழுத்தமானியை உருவாக்கினார். வளிமண்டல அழுத்தத்தை அளக்க என்ன பயன்படுது அப்படின்னா காற்றழுத்தமானி அப்படின்ற ஒரு கருவி பயன்படுது. டாரிசெல்லி என்பவர் முதல் முதலாக பாதரச காற்றழுத்தமானியை உருவாக்கினார். உருவாக்கியவர் யார் அப்படின்னா டாரிசெல்லி அப்படின்றவர். அந்த கருவி பாதரசமானி பார்த்தீங்க அப்படின்னா பாதரச காற்றழுத்தமானி லேபில் ஆய்வகத்திலேயோ அல்லது வானிலை மையங்களிலோ பயன்படுத்தலாம். பாதரசத்தின் அடர்த்தி 13,600 கிலோகிராம் மீட்டர் -3. பாதரசத்தின் அடர்த்தி வந்து 13,600 கிலோகிராம் மீட்டர் -3.
இதே வந்து ரொம்ப அதிகமான அழுத்த மதிப்புகளை அளவிடுவதற்கு என்ன பயன்படுத்துவாங்கன்னா பார் அப்படின்ற மற்றொரு யூனிட்டையும் பயன்படுத்துகிறாங்க, அலகையும் பயன்படுத்துகிறாங்க. அதிகமான மதிப்பினை அளவிடுவதற்கு பார் அப்படின்றத பயன்படுத்துகிறாங்க. அதிகமான வளிமண்டல அழுத்தத்தை அளவிடுவதற்கு பார் அப்படின்றத பயன்படுத்துகிறாங்க. அடுத்து ரெண்டாவது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தனிச்சுழி. தனிச்சுழி அழுத்தம் முழுமையாக வெற்றிடத்தை பூஜ்ஜிய குறிப்பாக கொண்டு கணக்கிடுவதாகும். தனிச்சுழி அழுத்தம் என்பது முழுமையான வெற்றிடத்தை பூஜ்ஜிய குறிப்பாக கொண்டு கணக்கிடுவது, பூஜ்ஜிய குறிப்பாக கொண்டு கணக்கிடுவதாகும். இது மட்டும் போதுமானது. அடுத்தது வளிமண்டல அழுத்தத்தின் இரு மடங்கை விட அதிகமாக இருக்கும். என்ன அப்படின்னா கடலின் உள்ளே அழுத்தம் அதிகமாகும். கடலின் உள்ளே அழுத்தம் ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். கடலின் உள்ளே அழுத்தம் அதிகமாக இருக்கும். இது வளிமண்டல அழுத்தத்தின் இரு மடங்கை விட அதிகமாக இருக்கும். கடலின் உள்ளே இருக்கிற அழுத்தம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வளிமண்டல அழுத்தத்தின் 2 மடங்கை விட அதிகமாக இருக்கும். இவ்வளவு அதிகமான அழுத்தத்தை நம்முடைய மென்மையான திசுக்களும் இரத்த நாளங்களும் தாங்கிக் கொள்ள இயலாது. எனவே ஆழ்கடல் நீச்சல் வீரர்கள் சிறப்பான உடைகளை அணிந்தும் கருவிகள் கொண்டும் தங்களை பாதுகாத்து கொள்கின்றன. ஆழ்கடலில் நீந்துபவர்கள் சிறப்பான கருவிகள் கொண்டு தங்களை பாதுகாத்து கொள்கின்றன. எரிபொருள் நிரப்பும் இடங்களில் வாகனங்களின் டயர் அழுத்தம் PSI எனும் அலகால். எரிபொருள் நிரப்பும் இடங்களில் வாகனங்களின் டயர் அழுத்தம் PSI எனும் அலகால் குறிக்கப்படுகிறது. இந்த PSI எனும் அலகு ஒரு அங்குலத்தில் ஒரு இன்ச்சில் செயல்படும் ஒரு பாஸ்கல் அழுத்தம். ஒரு பாஸ்கல் அழுத்தம், அதான் அதில் B அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அது பாஸ்கல் தான் PSI அப்படின்றது. இந்த அழுத்தத்தை அளிக்கும், இது வந்து அழுத்தத்தை அளிக்கும் ரொம்ப பழமையான ஒரு முறை. அடுத்து பாஸ்கல் விதி. அழுத்தமுறாத திரவங்களில் செயல்படும் புறவிசையானது திரவங்களின் அனைத்து திசைகளிலும் சீராக கடத்தப்படும் என்பதை பாஸ்கல் விதி கூறுகிறது. சீராக கடத்தப்படும் என்பதை குறிப்பிடுகிறது. அழுத்தமுறா திரவங்களில் செயல்படும் புறவிசையானது திரவங்களின் அனைத்து திசைகளிலும் சீராக கடத்தப்படும் என்பதை பாஸ்கல் விதி கூறுகிறது. அவ்வளோதான். அடுத்தது நீரியல் அடர்த்தி. நீரியல் அடர்த்தி இது பார்த்தீங்க அப்படின்னா இதுவரை உருவாக்கப்பட்ட முக்கியமான இயந்திரங்களுள் ஒன்றான நீரியல் அழுத்தியின் அடிப்படையே பாஸ்கல் விதி தான். நீரியல் அழுத்தியின் அடிப்படையாக என்ன அமைந்துள்ளது அப்படின்னா பாஸ்கல் விதி. அடுத்தது அடர்த்தி அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க.
அடர்த்தி அப்படின்றத விட நம்ம ஒப்படர்த்தி வந்து பார்க்கலாம். ஒப்படர்த்தி அப்படின்னு ஒன்று இருக்கும், இங்கே இருக்குது. இரண்டு பொருட்களின் அடர்த்தியை ஒப்பிடுவதற்கு அவற்றின் நிறைகளை கண்டறிய வேண்டும். ரெண்டு பொருட்களுக்கு இடையேயான அந்த அடர்த்தியை ஒப்பிடணும் அப்படின்னா அதோட நிறைகள் கண்டிப்பாக அவசியம். நிறைகள் கண்டிப்பாக அவசியம். ஓகேவா? இதை எப்படி அளவிடுவாங்க அப்படின்னா அங்கே கீழே கொடுத்துருக்காங்க. பிக்னோமீட்டர். ஒப்படர்த்தியின் அளவிடுதல் வந்து பிக்னோமீட்டர் என்ற உபகரணத்தை கொண்டு ஒப்படர்த்தியை அளக்க முடியும். ஆக்சுவலாக ஒப்படர்த்திக்கான யூனிட் இல்லை பிக்னோமீட்டர் அப்படின்றது, அதை அளவிடக்கூடிய கருவி பிக்னோமீட்டர் அப்படின்ற ஒரு கருவியின் மூலம்தான் ஒப்படர்த்தி அளவிடப்படுகிறது. ஓகேவா? அதுக்கு யூனிட் அப்படின்ற மாதிரி எதுவும் இல்லை. ஒப்படர்த்தியை அளவிடுவதற்கு பிக்னோமீட்டர் அப்படின்ற ஒரு கருவி தான் வந்து பயன்படுது. அதுக்கப்புறம் மிதத்தல் மற்றும் மூழ்குதல். நீரை விட அடர்த்தி குறைவான மரக்கட்டை நீரில் மிதக்கும். அடர்த்தி குறைவாக இருந்துச்சுன்னா மிதக்கும், அடர்த்தி அதிகமாக இருந்துச்சுன்னா மூழ்கும். எடுத்துக்காட்டு இந்த கல் சொல்லலாம், அது அடர்த்தி அதிகம். ஸோ எல்லாம் தண்ணியில் என்ன ஆயிரும் அப்படின்னா மூழ்கிரும். அடுத்தது திரவமானி. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா திரவமானி. மிதத்தல் தத்துவத்தின் பயன்கள். திரவமானி ஒரு திரவத்தின் அடர்த்தியை அல்லது ஒப்படர்த்தியை நேரடியாக அளப்பதற்கு பயன்படும் கருவி தான் என்ன அப்படின்னா திரவமானி. ஒரு திரவத்தின் அடர்த்தியை அல்லது ஒப்படர்த்தியை நேரடியாக அளப்பதற்கு பயன்படும் கருவி திரவமானி எனப்படும். மிதத்தல் தத்துவத்தின் அடிப்படையில் இது வந்து வேலை செய்யும். இந்த திரவமானி அப்படின்றது வந்து மிதத்தல் தத்துவத்தின் அடிப்படையிலேயே செயல்படுகிறது. அடுத்தது பால்மானி. இது பார்த்தோம் அப்படின்னா இது ஒரு வகையான திரவமானி தான். இதுவும் வந்து பால்மானி என்பது ஒரு வகையான திரவமானி ஆகும். இது பாலின் தூய்மையை கண்டறிவதற்கு பயன்படும் ஒரு கருவி தான் பால்மானி. இதில் பார்த்தோம் அப்படின்னா 15, அதில் மேல் பகுதி 15ல் தொடங்கி 45 வரை அளவீடுகள் குறிக்கப்படுகிறது. இது ரொம்ப முக்கியம் இல்லை. அடுத்தது பால்மானியின் உள்ளே வெப்பநிலை மானியும் இருக்கலாம். வெப்பநிலை மானியும் என்ன பண்ணலாம் அப்படின்னா இருக்கலாம். 60 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பநிலையில்தான் பால்மானி மூலம் சரியான அளவீடுகளை அளக்க முடியும். 60 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பநிலையில தான் பார்த்தோம் அப்படின்னா பால்மானியின் மூலம் சரியான அளவீடுகளை என்ன பண்ண முடியும் அப்படின்னா அளக்க முடியும். ஓகே, அடுத்தது நன்னீரை விட உப்பு நீர் அதிகமான மிதப்பு விசையை ஏற்படுத்தும். நன்னீரை விட உப்பு நீர், ஐ மீன் இந்த கடல் தண்ணி பார்த்தோம் அப்படின்னா அதிகமான மிதப்பு விசையை ஏற்படுத்தும். ஏனெனில் மிதப்பு விசையானது பாய்மங்களின் பருமனை சார்ந்தது போல் அதன் அடர்த்தியையும் சார்ந்துள்ளது. மிதப்பு விசையானது பாய்மங்களின் பருமனை சார்ந்தது போல் என்ன பண்ணுது அப்படின்னா அடர்த்தியும் சார்ந்துள்ளது. அடர்த்தியும் மிதப்பு விசை வந்து அடர்த்தியும் சார்ந்துள்ளது. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கார்டீசியன் மூழ்கி. கார்டீசியன் மூழ்கி.
கார்டீசியன் மூழ்கி சோதனையானது மிதப்பு தன்மை தத்துவத்தின் அடிப்படையில் தான் செயல்படும். கார்டீசியன் மூழ்கி சோதனையானது மிதப்பு தன்மையின் தத்துவம் செயல்படும் விதத்தை விளக்குகிறது, அதன் அடிப்படையிலேயே செயல்படுகிறது. அதுக்கப்புறம் வந்து ஆர்கிமிடிஸ் தத்துவம். ஆர்கிமிடிஸ் தத்துவம் பாஸ்கல் விதியின் விளைவே ஆர்கிமிடிஸ் தத்துவம். பாஸ்கல் விதியோட விளைவு தான் என்ன அப்படின்னா இந்த ஆர்கிமிடிஸின் தத்துவம். ஓகேவா? அது என்னன்னு கீழே கொடுத்துருக்காங்க. ஒரு பொருளானது முழுமையாகவோ பகுதியாகவோ ஓய்வு நிலையில் உள்ள பாய்மத்தில் மூழ்கும் போது அப்பொருள் இடப்பெயர்ச்சி செய்த பாய்மத்தின் எடைக்கு சமமான மேல் நோக்கி விசையை உணரும். மேல் நோக்கி விசையை உணரும். இந்த மேல் நோக்கு விசையானது பொருள் தன் எடையில் ஒரு பகுதியை என்ன பண்ணும் அப்படின்னா இழந்துரும். அந்த இழந்த மேல்நோக்கு விசைக்கு சமமாக அந்த எடை வந்து எவ்வளோ பகுதி இழந்துச்சோ அதுக்கு சமமாக வந்து இருக்கும். இதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்லலாம் அப்படின்னா, இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு தொட்டியில் ஃபுல்லாக தண்ணி இருக்குது, ஃபுல்லாக தண்ணி இருக்குது. அந்த தண்ணிக்குள்ளே நம்ம இறங்குறோம் அப்படின்னா நம்ம வெயிட்டுக்கு ஈக்குவலான தண்ணி தான் என்ன போகும்னா வெளியில் போகும். தொட்டி ஃபுல்லாக தண்ணி இருக்குது, நம்ம அந்த தொட்டிக்குள்ளே இறங்குறோம் அப்படின்னா நம்ம வெயிட்டுக்கு எவ்வளோ தண்ணி ஈக்குவலோ அந்த தண்ணி தான் வெளியில் போகும். அதான் இழப்பு மேல்நோக்கு விசைக்கு சமமாக உள்ளது. இதை தான் என்ன சொல்லுவாங்கன்னா ஆர்கிமிடிஸ் தத்துவம், ஆர்கிமிடிஸ் தத்துவம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது மிதத்தல் விதி. மிதத்தல் விதி பாய்மம் ஒன்றின் மீது மிதக்கும் பொருளொன்றின் எடையானது அப்பொருளினால் வெளியேற்றப்பட்ட பாய்மத்தின் எடைக்கு சமம். இதை தான் நான் சொன்னேன், ஈக்குவலாக இருக்கும். மிதக்கும் பொருளின் ஈர்ப்பு மையமும் மிதப்பு விசையின் மையமும் ஒரே நேர்கோட்டில் அமையும், ஒரே நேர்கோட்டில் அமையும். ஓகேவா? அவ்வளோதான். Book back question வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நீரில் மூழ்கி இருக்கும் காற்று குமிழி மேலே எழும்போது அதன் அளவு. நீரில் மூழ்கி இருக்கும் காற்று குமிழி மேலே எழும்பும்போது அதன் அளவு அதிகரிக்கும். அதோட அளவு என்ன பண்ணும் அப்படின்னா அதிகரிக்கும். வளிமண்டலத்தில் மேகங்கள் மிதப்பதற்கும் அவற்றின் குறைந்த டேஸ் காரணமாகும். என்ன காரணம் அப்படின்னா அடர்த்தி காரணமாகும். வளிமண்டலத்தில் மேகங்கள் மிதப்பதற்கும் அவற்றின் குறைந்த அடர்த்தி காரணமாகும். குறைந்த அடர்த்தி காரணமாகும். அழுத்த சமய கலனில் ப்ரெஷர் குக்கர் உணவு விரைவாக சமைக்கப்படுவதற்கு என்ன காரணம் அப்படின்னா அதிகரிக்கப்பட்ட அழுத்தம், அதிகரிக்கப்பட்ட அழுத்தம், கொதிநிலை உயர்வு, இதுதான் வந்து காரணம். அடுத்த கொஸ்டின், நீரில் உள்ள வாளியில் நீர் ஃபுல்லாக ஒரு வாளியில் ஒரு பக்கெட்டில் ஃபுல்லாக தண்ணி இருக்குது. நீருள்ள வாளியில் காற்று புகாத அடைப்பானால் மூடப்பட்ட, இது ஒரு செய்முறை மாதிரி தான். நீருள்ள வாளியில் காற்று புகாத அடைப்பானால் மூடப்பட்ட காலி பிளாஸ்டிக் பாட்டில் ஒன்று கீழ் நோக்கி அழுத்தப்படுகிறது. பாட்டிலில் கீழ் நோக்கி தள்ளப்படும் போது அதன் அடிப்பகுதியில் செயல்படும் விசையானது அதிகரிக்கிறது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதிக பருமனுள்ள நீர் வெளியேற்றப்படுகிறது, அதிக எடையுள்ள நீர் வெளியேற்றப்படுகிறது, ஆழம் அதிகரிக்கும் போது அழுத்தம் அதிகரிக்கிறது. மேலே கூறிய அனைத்தும். Fourth option answer. அடுத்தது பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க, அதையும் பார்த்துடலாம். அடர்த்தியோட நிறை பை பருமன், நிறை பை பருமன் கிலோகிராம் பை மீட்டர் கியூப் அல்லது மீட்டர் கியூப் அப்படின்னு சொல்லலாம். Kilogram metre by metre cube ஒரே லைனில் எழுதணும் அப்படின்னா, மேலே எழுதணும் அப்படின்னா -3ன்னு வரும். இது வந்து எஸ்ஏ அலகு அடர்த்திக்கு. அடுத்தது 1 கிராம் எடை, 1 கிராம் எடை என்பது 980 டன்னுக்கு ஈக்குவல். 1 கிராம் எடை என்பது 980 டன் எடைக்கு ஈக்குவல். பாஸ்கல் விதி, பாஸ்கல் விதி அழுத்தம், பாஸ்கல் விதி அழுத்தம். பாய்மம் ஏற்படுத்தும் அழுத்தம், பாய்மம் ஏற்படுத்தும் அழுத்தம் H rho G, H rho G. அடுத்தது பால்மானி பாலின் தூய தன்மையை அளக்க பயன்படுகிறது. பால்மானி பாலின் தூய தன்மையை அளக்க பயன்படுகிறது. ஸோ அவ்வளோதான். இதில் அந்த யூனிட்ஸ் முக்கியம், ப்ளஸ் வளிமண்டல அழுத்தம், திரவமானி, காற்றழுத்தம், இது மட்டும். பாய்மங்கள் இதுதான் முக்கியம். நீரியல் மானி என்பது ஒரு திரவத்தின் ஒப்படர்த்தியை கணக்கிட உதவுகிறது. ஓகேவா? அந்த ஆர்கிமிடிஸ் தத்துவம் அதெல்லாமே ரொம்ப முக்கியம். ஆர்கிமிடிஸ் தத்துவம் அப்படின்னாவே ஈக்குவலாக சமமான இழப்பு ஏற்படும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. இவ்வளோதான்.